அஸ்ஸலாமு அலைக்கும். திரும்ப Rabiya Cookingல நம்ம எங்கே வந்திருக்கோங்கன்னா DMart தாங்க வந்திருக்கோம். இந்த டைம் DMartல சில பொருட்கள் திரும்பவும் எடுத்துகிட்டு அன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால திரும்ப அந்த பொருள் எல்லாம் வந்திருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க வந்திருக்கோம். இதெல்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் வீட்டில் என்னென்ன பொருள்லாம் எடுத்திருக்கோம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நாங்கள் வந்து காட்ட போகிறோம். இப்போ வாங்க பார்க்கலாம்.
அன்னைக்கோட இன்றைக்கி நிறைய ஸ்டாக் இருக்குது. அன்றைக்கி நாங்கள் வந்து வீக்கெண்டு முடிஞ்சு வந்ததுனால எந்த ஸ்டாக்குமே அவ்வளோ பார்க்க முடியல.
பிடிச்சிக்கோ, ஒன்று
ஆனால் இன்றைக்கி வந்ததுனால நிறைய இருக்குது. அதனால தான் நாங்கள் இன்னும் ஒரு வாட்டி டிமார்ட்டுக்கு வந்தோமே.
மெதுவாக பேச கொஞ்சம்.
எல்லாமே கம்மி விலையில தான் போட்டிருக்காங்க, நல்ல ஆஃபரில் தான் போட்டிருக்காங்க, வாங்கலாம். இது என்ன செக்ஷன் பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி நம்ம இந்த செக்ஷனுக்கு வரல. ஸோ இன்றைக்கி இந்த செக்ஷனுக்கு வந்தோம், பார்த்தோம், சில பொருள்கள்லாம் எடுத்தோம். சிலதெல்லாம் கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருந்துச்சு. சில ஐட்டம்ஸ்லாம் வந்து கொஞ்சம் ரேட் கம்மியாக தான் இருந்துச்சு. இந்த கிரவுண்ட்நட்டு, டாலு, அதுக்கப்புறம் அவுலு, இந்த மாதிரியான ஐட்டம்ஸ், சுகர்ஸ், அதுக்கப்புறம் நட்ஸ் அதெல்லாம் அங்கே இருந்துச்சு இந்த செக்ஷனில். கோகோனட்டும் விலை கம்மியாக தான் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் பை ஒன் கெட் ஒனில் போட்டிருந்தாங்க. நல்லா அஃபோர்டபுளான ப்ரைஸ் தான். அன்றைக்கி இந்த செக்ஷனுக்குலாம் வரல, அதனால தான் இந்த செக்ஷனுக்குலாம் வந்திருக்கோம். பிஸ்கெட்ஸுமே பை ஒன் கெட் ஒன்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ எல்லாமே ப்ரைஸ் கம்மியாக தான் இருந்துச்சு. நல்ல ஆஃபரும் போட்டிருந்தாங்க. இந்த மிக்சர்ஸ் எல்லாமே பை ஒன் கெட் ஒன். Tooth பேஸ்ட்டுமே நல்லா ஆஃபரில் தான் போட்டிருந்தாங்க. எல்லாம் பிராண்டை பொறுத்து இருந்துச்சு. இது நட்ஸு, இதெல்லாம் சாக்லேட்ஸு. சாக்லேட்ஸில் வந்து நிறைய வெரைட்டிஸ்லாம் இருந்துச்சு, நிறைய கம்பெனிஸ் இருந்துச்சு. சிலது வந்து buy one get one free இருந்துச்சு, சிலது வந்து buy one get one free இல்லை. இதெல்லாம் நட்ஸு. நட்ஸுமே நல்லா ஆஃபரில் தான் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் வாங்கலை. இது எல்லாமே நட்ஸ் செக்ஷன் தான். நல்லா இருந்துச்சு, நல்ல ப்ரைஸில் தான் போட்டிருந்தாங்க. இது எல்லாமே அதான் அந்த ஃப்ரோசனாக கிடைக்கும்ல, அந்த அது என்னது ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், நகெட்ஸ், அது ஃப்ரோசன் ஃபுட்டு, ஸ்நாக்ஸு. இதெல்லாம் ஜூஸு. நல்லா ஆஃபரில் இருந்துச்சு எல்லா ஜூஸுமே.
ஐஸ்கிரீமு, பன்னீரு, சீஸு எல்லாமே இருந்துச்சு. எல்லாமே நல்ல ஆஃபரில் இருந்துச்சு. நாங்களும் வாங்கினோம். நாங்கள் யோகட்லாம் வாங்கினோம். நல்லா இருந்துச்சு அதெல்லாம்.
வாங்கிட்டு
பரோட்டாலாம் வச்சுருந்தாங்க. எல்லாமே நல்லா கம்மியான ப்ரைஸில் நல்லா ஆஃபரில் இருந்துச்சு. எல்லாமே அஃபோர்டபுள் தான்.
அவ்வளோதாங்க. இப்போ எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வீட்டில் போய் என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நாங்கள் டிமார்ட்லேருந்து வந்துட்டோம். இப்போ என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். காட்டுமா, இல்லை சொல்லு. ஃபஸ்ட்டு வந்து குழிப்பணியார சட்டி தான் நான் ஒன்று வாங்கியிருக்கேன். அதை எடுத்து ஓப்பன் பண்ணி காட்டு. இங்கே காட்டு இப்படி. ம் ம் இந்த குழிப்பணியார சட்டி தாங்க எடுத்திருக்கேன். இதோட விலை வந்து 350 ரூபா. இது வந்து இது நல்லா இருக்கா பாருங்கள். நல்லா வெயிட்டாக இருக்கு. ஆனால் இது ஒன்று வாங்கியிருக்கேன். அடுத்து இந்த குட்டி கப்பு 2 வாங்கியிருக்கேன். அடுத்து வந்து சோயா சாஸு, அப்புறம் கஸ்டர்ட் பவுட்ரு, அடுத்து இந்த ஸ்ப்ரே பாட்டில் ஒன்று வாங்கினேன். இந்த ஸ்ப்ரே பாட்டில் வந்து எவ்வளோ? இது வந்து 49 ரூபா போட்டிருக்கு. இது ஒன்று வாங்கியிருக்கேன். இந்த குட்டி கிண்ணங்க வந்து என்ன விலைன்னா 21 ரூபா இருந்துச்சு இது வந்து. அடுத்து இந்த இது எசன்ஸ், வெனிலா எசன்ஸ் ஒன்று, ஐஸ்கிரீம் எசன்ஸ் ஒன்று வாங்கியிருக்கேன். அடுத்து இந்த கத்திரி ஒன்று வாங்கியிருக்கேன். அந்த கத்திரியோட விலை என்ன பார்த்தீங்கன்னா, இங்கே பின்னால் இருக்குமா, பின்னால் இருக்கும் பாரு, 55 ரூபா இந்த கத்திரி வந்து. அடுத்து இந்த இந்த இது பேர் என்னது, இந்த இது ஒன்று வாங்கியிருக்கேன். இது வந்து 99 ரூபா. நல்லா வெயிட்டாக நல்லா இருக்குது. இது வந்து இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பார்த்தோன்னே இது வந்து எடுத்துட்டேன். அடுத்து இது 2 வாங்கியிருக்கேன். சிலிக்கான் கிச்சன் டூல்ஸ் இது ஒன்று வாங்கியிருக்கேன். இது வந்து எவ்வளோனா 69 ரூபாய் இது வந்து. அடுத்து வந்து இந்த ஸ்பூனு இது வந்து 99 ரூபாய் இது வந்து. அடுத்து வந்து ஒரு லெமன் ஜூஸ் புளியறது சில்வரில் எடுத்தேன். இது வந்து 99. ஆனால் இது விலை ஜாஸ்தி. இது வந்து எங்கள் ஊரில் வந்து 70 ரூபா தான். ஆனால் இங்கே வந்து டிமார்ட்டில் வந்து 99 ரூபா போட்டிருந்துச்சு. ஆனால் நல்லா வெயிட்டாக நல்லா இருக்குது. ஆனால் குவாலிட்டி நல்லா இருக்குது, நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. அதனால் சரி இருந்துட்டு போட்டோன்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டேன்.
வர்த்து தான்.
ஒர்த்து தான். 99 ரூபானாலும் இது ஒரு ஒர்த்து. ஏன்னா இது நல்லா பெருசாக இருக்குது, நல்லா வெயிட்டாக இருக்குது, நல்லா இருக்குது, குவாலிட்டியும் நல்லா இருக்குது. அதனால் அடுத்து இந்த 2 கிண்ணம் சூப்பராக இருந்துச்சு. இது வந்து நல்ல வெயிட்டு, இதுவும் நல்ல வெயிட்டு. இது என்ன விலைன்னா 39 ரூபா இது வந்து. இதில் நான் வந்து 4 எடுத்தேன். ஆனால் அது பிறகு 2 வச்சுட்டேன், 2 போதும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னா இந்த அந்த 2 கிண்ணம். இது நல்ல வெயிட்டாக இருக்குது. இதோடைய விலை எவ்வளோனா 29 ரூபா. இது ரெண்டு வாங்கியிருக்கேன். இது வந்து அடுத்து வந்து இந்த 2 பவுல் வந்து வாங்கினேன். இந்த பவுலுங்க வந்து 29 39 ரூபா இந்த பவுல் ரெண்டும். இது சூப்பராக இருக்குது. இது ரெண்டு வாங்கியிருக்கேன். அடுத்து என்ன வாங்கியிருக்கேன், இந்த பாட்டில், வாட்டர் பாட்டில். இது வந்து எவ்வளோனா 20 ரூபா இது வந்து. அடுத்து வந்து இந்த பாட்டில் பாருங்கள். இது வந்து ஒருத்தான் பாருங்கள். இது வந்து 6 டப்பா.
அப்படியே
இந்த டப்பா வந்து கண்டெய்னர் டப்பா வந்து கண்டெய்னர் இது வந்து 6 வந்து இருக்குது. இது 6க்கு வந்து 99 ரூபா. ஆனால் இன்னொன்று பார்த்தேன் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. அது வந்து 89. இதே 6 பாக்ஸ் தான். ஆனால் அது வந்து 89 ரூபா இருந்துச்சு. அதை விட இது நல்லா இருக்க மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை வந்து 6 பாக்ஸ் வந்து வாங்கிக்கிட்டேன். அடுத்து 2 தலைவாணி உரை வாங்கினேன். 49 ரூபா அந்த தலைவாணி உரை வந்து. துணி நல்லா கிளாத் வந்து நல்லா இருக்குது, பரவாயில்ல. 49 ரூபானா. இது மாதிரி 2 தலைவாணி உரை வந்து நான் வாங்கிக்கிட்டேன். அடுத்து வந்து இது வந்து டேபிள் மேட்டு 59 ரூபா.
59 59.
இது வந்து இது பாருங்கள், இதுவும் நல்லா இருக்குது. இது டேபிள் மேட். இது வந்து இதை மாதிரி 2 வந்து வாங்கியிருக்கேன். இது ஒன்று, இது ஒன்று வாங்கியிருக்கேன். ரெண்டு நல்லா இருக்கா பாருங்கள். அடுத்து இந்த இது கால் மேட்டு. இது வந்து 220. இது வந்து 220 ரூபான்னு கொடுத்து இது வாங்கினேன். நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குது. நல்லா தண்ணி நல்லா உரியும். இது வந்து ஒன்று வாங்கியிருக்கேன்.
தரையில் ஒட்டிக்கூடாது.
இது வந்து இந்த பாருங்கள், தரையில் வந்து இது போட்டால் நல்லா இதாக இருக்கும். தண்ணி வந்து நல்லா உறிஞ்சிக்கிடும். நல்லா இருக்கா இது? இது எடுத்து அடுத்து வந்து என்ன வாங்கினேன், இதுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சி ரொம்ப நாளாக வாங்கணும் இந்த கரண்டி ஒன்று, இது ஒன்று வாங்கினேன். இது நல்லா இருக்குங்களா? இது பாருங்கள், இது சூப்பராக இருக்குது இது மாடலு. இது மாதிரி எனக்கு பெருசு ஒன்று உண்டு, இது சின்னதாக நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இது ஒன்று வாங்கினேன். எனக்கு இதில் வாங்கினது ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சி நினச்சி வாங்கினது இந்த குழிப்பணியார சட்டி தாங்க. இதாங்க சூப்பராக இருக்குது. இது வந்து 350 ரூபானா ரேட் அதிகமாக என்னமா தெரியலை, ஆனால் ரொம்ப நல்லா இருக்குது இந்த குழிப்பணியார சட்டி வந்து. இது எங்கள் அண்ணன் தான் வாங்கி கொடுத்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இது வந்து. அடுத்து இந்த இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி வாங்கினதுலேட்டு. இது எல்லாமேட்டு இது ப்ரைஸ் வந்து இதுக்கு வந்து ஒர்த்தான்னு சொல்லுங்கள். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.